I never really know what's going on.
Hi மக்களே, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? I hope எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எப்போவும் நல்லாவும் இருக்கணும். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி Dmart ஷாப்பிங்க்காக தான் நான் கிளம்பி இருக்கேன். டிமார்ட்டில் போய் க்ளாசரிஸ்லாம் வீட்டுக்காக வாங்கிட்டு வரலான்னு சொல்லி வாங்க போகலாம்.
Never show. There are the things
உள்ளே போய் பார்த்தா அவ்வளோ ஒரு ரஷ்ஷாக இருந்தது. கால் வைக்கக்கூட இடம் இல்லை. அதனால் எடுத்த ட்ரோலியை கூட திரும்பி வச்சுட்டா அதை எப்படி தள்ளிட்டு போகிறதுன்னு சொல்லி அதுக்கப்புறம் பாஸ்கெட்டில் தான் எடுத்து எடுத்து போட்டுட்டு இருந்தேன். ஒரு சைடு அதுவும் ஒரு ரொம்ப வெயிட்டாக இருந்தது. வாங்க பார்க்கலாம் என்னென்ன வாங்கலான்னு சொல்லி.
Never know. Losing almost all my energy. It's getting hard to talk to you when I'm the only one who speaks.
க்ளோசரிஸ் ஐட்டம்ஸ்லாம் எல்லாமே வாங்கிட்டேன்.
It's
சரி, நம்ம கிச்சனுக்கு ஏதாவது புதுசாக ஏதாவது வாங்கலான்னு சொல்லி இந்த பக்கம் வந்து பார்த்தோன்னா ninety nine, fifty nine, sixty nine அப்படின்னு சொல்லி அவ்வளோ ஒரு பொருளுங்க. செம்மையாக இருக்குது. இந்த மாதிரி நம்ம கிச்சனில் வாங்கி வச்சாலும் அழகாக இருக்கும். ஒரு ஒரு பொருளும் பார்க்குறதுக்கு நம்மளுக்கும். நான் எல்லாமே பார்த்துட்டு நானும் சில பொருளை வாங்கினேன். வாங்க இன்னும் பார்க்கலாம் இன்னும் என்னென்ன இருக்குன்னு சொல்லி.
Never know.
இது பாருங்கள், ninety nine, one thirty nine.
Here we go.
இதெல்லாம் கிச்சன்லையும் வைக்கலாம், வாஷ்ரூம்லையும் வைக்கலாம். இது ஐஸ்கிரீம் ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கிறது. இது சிக்ஸ்டி நைன் தான். எட்டு பாக்ஸ் இருக்குது. ஹேங்கர் கூட நைன்ட்டி நைன் தாங்க. வாங்க இன்னமும் பார்க்கலாம் இன்னும் என்னென்ன இருக்குன்னு சொல்லி.
This life is all we know. Whoa, I can't stay if you can't let it go. I never really know what's going on.
இந்த பாஸ்கெட்லாம் பாருங்களேன், எயிட்டி Nine தான். இந்த பாட்டில் கூட எயிட்டி நைன் தான். சிக்ஸ் பாட்டில் இருக்குது. ஒன் ஒன் கேஜியோடது. க்ளோசரிஸ்லாம் நம்ம போட்டு வைக்கலாம் இதில். இதுவும் நைன்ட்டி நைன் தான். இப்போ வாங்க மேலே போய் ஃபஸ்ட் ஃப்ளோரில் போய் பார்க்கலாம் என்னென்ன இருக்குன்னு சொல்லி.
There are the things I want you to know. Secrets start in your heart so slow.
first ஃப்ளோரில் வந்து ட்ரெஸ்லாம் இருந்தது. அதை போய் பார்த்தேன். அவருக்கு ஷீர் ஷர்ட்டெலாம் எடுக்கலான்னு சொல்லி போய் பார்த்துட்டு இருந்தேன். நல்லா குவாலிட்டியாகவே இருந்ததுங்க, செம்மையாக இருந்தது. அதுக்கப்புறம் சுடிதார் கூட நான் பார்த்தேன். அதுவும் நல்லா குவாலிட்டியாக இருக்குது. வாங்க இன்னும் போய் பார்க்கலாம் வாங்க.
Never know.
Girls ட்ரெஸ்ஸும் பாய்ஸ் ட்ரெஸ்ஸும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா குவாலிட்டியாக இருந்தது. மற்ற பொருள்லாம் எவ்வளோ குவாலிட்டியாக இருந்ததோ கிளாத்லேயும் அவ்வளோ குவாலிட்டியாக இருந்தது. எல்லாமே கிடச்சிது. பெட்ஷீட்லேருந்து எடுத்து எல்லாமே கிடைக்கிதா இங்கே. அதுவும் ரேட்டை பார்த்தோன்னா எனக்கு வந்து மெயினு ரேட் செம்மையாக இருந்தது. அதே மாதிரி ரேட்டுக்கு ஏற்ற ஏற்ற பொருளும் அதுக்கு மேலே நல்லா இருந்தது. இந்த கப்புலாம் டுவெண்ட்டி நைனுக்கு தான். சின்ன கப்புலாம் அது கூட கம்மி தாங்க. ரொம்பவே நல்லா இருக்குது. ஆனால் பார்க்க ரொம்ப செம்மையாக அழகாக இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் நம்ம கிச்சனில் வச்சோம்னா நம்ம கிச்சனே வந்து அழகாக தெரியும். இந்த பாட்டில்ஸ்லாம் நாலு பாட்டில்ஸு நைன்ட்டி நைன் தான். அழகாக இருக்கும். அதிலலாம் பொருள் நம்ம போட்டு வச்சோம்னா. இந்த கப்புலாம் பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட்டிக்கு தான் நாலு ஆறு கப்பு இருந்தது. சாரி, ஆறு கப்பு ஒரு ட்ரே. அது கூட செம்மையாக இருந்தது. எல்லாமே பாட்டில்ஸ்லேருந்து எடுத்து பிளேட்ஸ்லேருந்து எடுத்து கரெக்ட் ரேட்டாக இருந்தது. வாங்க இன்னும் பார்க்கலாம் என்னென்ன இருக்குன்னு சொல்லி. இந்த சின்ன பிளேட் மாதிரிலாம் இருக்கிறது வந்து ஃபார்ட்டி ஃபைவ் தான். இது ரெண்டு பிளேட்டு நாலு பால் வந்து ஒன் நைன்ட்டி நைன். சுவாமிக்கு நெய்வேத்தியம் படிக்கிறதுக்கு இது ஒன் நைன்ட்டி நைன் பிளேட் ரொம்பவே அழகாக இருந்தது. அங்கே பிளான்ட்டு கூட இருந்ததுங்க. அதுக்கப்புறம் நம்ம பூஜை அறைக்கு நிறைய ஐட்டம்ஸ் வந்து நம்ம வாங்கலாம். அழகாக சின்ன சின்னதாக ரொம்ப நல்லா அழகாக இருந்தது. அதுக்கப்புறம் பெட்ஷீட்லாம் பார்த்தோன்னா கிளாத்து ரொம்பவே நல்லா இருந்தது. முந்நூறுரூவாவோடதும் இருந்தது, நானூறுரூவாவோடதும் இருந்தது. வாங்க இன்னும் பார்க்கலாம். அவ்வளோதாங்க ஷாப்பிங் முடிஞ்சது. பில்லை போட்டுட்டு அப்படியே வீட்டுக்காக கிளம்பி வச்சு வாங்க வீட்டில் போய் சந்திக்கலாம். இந்த நான் குர்த்திஸ் வாங்கியிருந்தேன். இந்த குர்த்தி வந்து பார்த்திங்கன்னா பிங்க் கலர் வாங்கினேன். அப்புறம் ஒரு க்ரீன் வாங்கினேன். அப்புறம் ஒரு ஒயிட் கலர் வாங்கினேன். அதில் லேசாக பிளாக்கும் இருக்கும். கிளாத்து எல்லாமே ரொம்ப சாஃப்டாக இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒயிட்னு சொல்ல மாட்டாங்க, ஒயிட் க்ரீமில் அந்த மாதிரி இருக்கும். அப்புறம் ஒரு பிளாசோ வாங்கியிருந்தேன். இது எல்லாத்துக்குமே வந்துக்கும் சொல்லி ஒரே ஒரு பிளாசோ மட்டும் வாங்கியிருந்தேன். அப்புறம் டுவெண்ட்டி ஒனுக்கு இந்த பாட்டில் ரெண்டு பாட்டில் வாங்கியிருந்தேன். அப்புறம் இது நைன்ட்டி நைன். இது உங்களுக்கு ஏற்கனவே காமிச்சிருந்தேன் வீடியோவில். அப்புறம் இந்த நாலு பாட்டிலோடது இது வாங்கின செட்டாக நைன்ட்டி நைனுக்கு தான். செம்மையாக இருக்குல்ல. இது நம்ம கிச்சன்லாம் வச்சோம்னா ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த கப்பு வாங்கினேன் டுவெண்ட்டி நைனுக்கு ரெண்டு கப்பு வாங்கியிருந்தேன். டுவெண்ட்டி நைன் டுவெண்ட்டி நைன்னு பர் பீஸ் டுவெண்ட்டி நைன். அதுக்கப்புறம் ரொம்பவே இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எப்பப்போ போவோமோ அப்பப்போ நம்ம வந்து இன்னும் வாங்கிட்டு தான் வரணும். ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது டிமார்ட்டோட ஷாப்பிங்லாம். உங்களுக்கும் பிடிச்சிருந்தா ஒரு லைக், ஒரு சப்ஸ்கிரைப், கமெண்ட் பண்ணால் மறந்துடாதுங்க. ஷேர் பண்ணுங்கள். எப்படி இருந்தது வீடியோஸ்லாம் பாருங்கள். எல்லாமே நைன்ட்டி நைன் தாங்க. எதுவுமே நான் காஸ்ட்லியாலாம் எதுவுமே வாங்கலை. இது கூட தாலிப் கரண்டி கூட வந்து நைன்ட்டி நைனுக்கு தான் வாங்கியிருந்தேன். Bye bye.